கீழே கிடந்த பொருட்களை எடுப்பது நல்லதா கெட்டதா? பொருட்கள் அப்படின்னு இல்லாம கீழே கிடந்த நாணயங்கள், பணம் கீழே கிடந்தால் அது எடுப்பது அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நாணயங்கள் கீழே கிடைக்குது என்றால் அதை நீங்க வீட்டுக்கு எடுத்து வந்து நன்றாக கழுவி அதை சுத்தம் பண்ணி மஞ்சள் தண்ணீரில் நன்றாக கழுவ வேண்டும். அப்புறம் அந்த பால் கொஞ்சம் ஊற்றி அந்த நாணயத்தை நன்றாக கழுவி ஏதோ நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்ததை போல் எண்ணி நீங்க அதை மஞ்சள் குங்குமம் வைத்து அதை நீங்கள் செலவு செய்யக்கூடாது. அதே பணம், அதாவது ஐந்து ரூபாய் உங்களுக்கு கீழே கிடைத்திருக்கின்றது என்றால் அதை நீங்க இதெல்லாம் மேலே சொன்னபடி செய்துவிட்டு அதே ஐந்து ரூபாயை நீங்கள் கோவில் உங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை கொண்டு போய் கோவிலில் சேர்த்து விட வேண்டும். அந்த கீழே கிடந்த பணத்தை நீங்க போடக்கூடாது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது உங்களுக்கு பூமியில் கிடைத்த பணத்தை பணமோ நாணயமோ எடுத்துட்டு வந்து பணமாக இருந்தால் அதை மஞ்சள் தண்ணீர் தெளித்து பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப ஐந்து ரூபாய், ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய் அப்படி நாணயங்கள் உங்களுக்கு கிடைத்தால் அதை நன்றாக மஞ்சள் நீர் கொண்டு கழுவ வேண்டும். அதுக்கப்புறமா பால் கொண்டு கழுவ வேண்டும். அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதற்கு நன்றாக பூவெல்லாம் போட்டு நீங்க ஒரு பத்திரமான இடத்துல வச்சிடணும். வச்சுட்டு அன்று சாயங்கால நேரமாக கோவிலுக்கு போய் உங்களுக்கு கீழே கிடைத்த பணம் உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை கொண்டு போய் உண்டியலில் சேர்க்க வேண்டும்.